சார் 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 அதை எழுதணும்.
நம்ம அதே சமயம் ரிவிஷன் சார்.
சரி, ஓகே. இப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னாக்கா, தேர்ஃபோர் என்ன எம்மும் என்னு கேட்டிருக்காங்களா? எம் ஈக்குவல் டு 30, N equal to 9. எம்மோட answer 30, என்னோட ஆன்சர் 9. எம் என்ன மதிப்பு தானே கேட்டிருக்காங்க இது. ஓகே, அடுத்து உங்களுக்கு என்ன கணக்கு வேணும் சொல்லுங்கள், அதில் அதை நடத்துவோம்.
ஃபஸ்ட்டு சம் சொல்லுங்க சார்.
எந்த கணக்கு வேணாலும் கேளுங்க. ஃபஸ்ட்டு சம்
ஃபஸ்ட் சம் போட சொல்லுமாடா சந்தோஷ் சார். ஃபஸ்ட் சம் போடுங்க சார்.
பக்கம் 108, பயிற்சி 3.8, 10ஆம் வகுப்பு கணிதம் வர்க்கம் மூலம். முதல் கணக்கு போகிறோம். எக்ஸ் பவர் 4
மைனஸ் 12x cube plus
சொல்லுங்கள், minus 12 x cube plus
42x 42x x square minus 36x x plus 9.
4 2 42 x square minus 36 x plus 9. X power 4 minus 12 x cube இல்லை எக்ஸ் பவர் 3 ப்ளஸ் 42 எக்ஸ் ஸ்கொயர்டு அல்ல 42 எக்ஸ் பவர் 2 மைனஸ் 36 எக்ஸ் ப்ளஸ் 9. இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க? வகுத்தல் முறையில் பின்வரும் பல்லுறுப்பு கோவையின் வர்க்கமூலம் காண்க. இது வர்க்கமூலம் பார்க்கணும். இப்போ இருக்க வர்க்கமாக வழக்கமாக போகிறது போல் என்ன பண்ணிடும், இதுக்கு போட்டுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு மொதல் நம்பரு, ஒரு நம்பரை அதே நம்பரால் பெருக்குனா அந்த நம்பர் வரணும். அது எந்த நம்பரு? இங்கே என்ன இருக்குது?
ஒன்று
1 1
1 இருக்குது.
ஓர் ஒன்று ஒன்று
1 1
ஓரன் ஓரன் 1.
ஒன்று
இங்கே காட்டிலே நம்மளும் காட்டு போட்டுக்கிறோம். ஓரன் 1. இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்கா? அப்போ என்ன பண்ணிக்கிறோம்? எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டு, அப்போ x square x square x power 4.
2 4
இதை அடையாளத்தை மாற்றி குறியை மாற்றி இதை கிராஸ் பண்ணிட்டோம். முடிஞ்சிச்சு. அடுத்த ஸ்டெப்பு இது வரைக்கும் போடுங்க. Minus 12 x cube plus 42 x squared, 42 x squared. புரியுதா? இப்போ இதை வகுக்கிறதுக்கு இந்த நம்பர் எடுத்துக்கோ. இந்த நம்பர் எத்தனை? 1 இருக்குது. அதை எத்தனை பிரிக்கணும்? ரெண்டால் பிரிக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படியே போட்டுக்கிறீங்க.
2.
ஓ ரெண்டு போட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கிட்டீங்க. இப்போ இந்த 12 இந்த ரெண்டால் வகுத்துக்கிறீங்க. 12 ரெண்டால் வகுத்தா ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு 12.
1.
ஆறு தூக்கி இங்கே போட்டுக்கிறீங்க, அதே ஆறு தூக்கி இங்கே போட்டுக்கிறீங்க. இது என்னடலாம் மைனஸில் இருக்குல்ல, அந்த மைனஸ் இங்கே போட்டு இங்கே மைனஸ் போட்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு அப்புறம் வெறும் எக்ஸு, அதை எக்ஸ் போட்டுக்கிறீங்க.
இப்போ என்ன படிக்க, இந்த மைனஸ் 6 எக்ஸால் இது அத்தனையும் பெருக்கிறீங்க. 2 6 12, எக்ஸ் 2 எக்ஸ் 1, எக்ஸ் power 2 X power 1, அல்லது எக்ஸ் ஸ்கொயர்டும் எக்ஸ் 1 பண்ணால் எக்ஸ் ஸ்கீஃபு 2 1 3.
12.
அடையாளம் இங்கே மைனஸில் இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்குது. அடையாளம் மாறி இருந்தால் மைனஸ், குறி மாறி இருந்தால் மைனஸ்.
மைனஸ்.
அடுத்தது ரெண்டு குறி ஒன்றா இருக்குது, ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸா மைனஸா? அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ் மைனஸா? அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ் மைனஸா?
ப்ளஸ்.
அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸா மைனஸா?
அடையாளம் plus
plus. என்ன இருக்குது? Minus minus
plus
plus into plus.
plus
இங்கே என்ன இருக்குது? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் இருக்கா?
minus minus plus தான் வரும்.
சரி, ப்ளஸ்ஸு. 6 6
12.
6 6 36.
ஆறும் ஆறும் தான் 12. 6 6 36, 6 6 36.
36.
எக்ஸ் 1 இருக்குது, எக்ஸ் 1 இருக்குது. அப்போ எக்ஸ் 2, X squared, X power 1, X power 1, X power square, X squared. அவ்வளோதான். இதை கூட போட்டுக்கிறீங்க. இது மைனஸ் இருக்குது, ப்ளஸ்ஸாக மாற்றி இதை கிராஸ் பண்ணிட்டோம். இங்கே மைனஸாக மாற்றிக்கிட்டு 42 42 பெரிய நம்பரா 36 பெரிய நம்பரா?
42.
42.
42 36 போயிட்டுனாக்கா இந்த அப்புறம் நமக்கு பெரிய நம்பரை கழிக்கிறது இல்லைனாக்கா 1 கடன் வாங்கிக்குவோம்.
6.
2ல் 6 போகாது, ஒன்று கடன் 12ல் 6 போயிட்டுனாக்கா 6. இங்கே 1 கடன் போயிட்டா பாக்கி 3ல் 3 போயிட்டா 0. அப்போ 42 36 போயிட்டுனாக்கா
6.
6.
6. 42 பெரிய நம்பரை ப்ளஸ், முன்னாடி ப்ளஸ் காட்ட வேண்டியது. அப்புறம் எக்ஸ் ஸ்கொயர்டாக இருக்கீங்க. அப்படியே முடிஞ்சிட்டா இது வரைக்கும். அப்புறம் புதுசாக போகிறோம். இப்போ மைனஸு 36 எக்ஸு ப்ளஸ் 9. புரியுதா? இப்போ இதை வகுக்கிறதுக்கு இந்த நம்பர் என்ன பண்ணிடுறோம்? ரெண்டால் பெருக்கிட்டு வரீங்க அப்படியே. இங்கே ஓ ரெண்டு இதுக்கு நேராக ஓ ரெண்டு ரெண்டு எக்ஸு ஸ்கொயர், இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படி போட்டுங்க.
2.
இந்த நம்பரை ஓ ரெண்டு ரெண்டாக போட்டு எக்ஸுக்கு போட்டோம். அடுத்து மைனஸு 2 6 12 எக்ஸ் மட்டும் இருக்கா போட்டுங்க. இது முடிஞ்சிச்சு. அடுத்த இந்த 6 இந்த ரெண்டால் வகுக்கிறீங்க. 6 ரெண்டால் வகுத்தானே வரும். ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு 6.
6.
அந்த 3 தூக்கி இங்கே போடுங்க. அதே 3 தூக்கி இங்கேயும் போடுங்க. இங்கே என்ன அடையாளமோ அதை தூக்கி இங்கே போட்டுருங்க. ப்ளஸ்ஸு இங்கே ப்ளஸ் இல்லைனாலும் ஒன்றும் இல்லைன்னா சும்மா போட்டு வச்சிடாதீங்க. நம்ம ப்ளஸ்ஸாக காட்டுறோம். வாங்க உட்காருங்க. ரெண்டு. இப்போது இந்த 3ஆல் அப்போ சரி, இந்த 3ஆம் நம்பரால் இந்த நம்பர் அப்படியே பெருக்கிறீங்க. ஓர் 3 3 2 3
6.
6.
6. அந்த 6க்கு போட்டுங்க 6. இங்கே எக்ஸ் 2 இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை. அந்த எக்ஸ் 2 அப்படியே போட்டுக்கலாம். இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அடையாளம் ஒன்றா இருக்கா மாறி இருக்கா?
மாறி இருக்கு.
மாறி இருக்குது. மாறி இருந்தால்
Minus.
Minus
அப்படி மைனஸ் வரும்.
மைனஸ் தான் சார் வரும்.
மாறி இருந்தால் மைனஸ். எப்படி பார்த்தீங்கன்னா மாறி இருந்தால் மைனஸ் தான். அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ், மாறி இருந்தால் minus. Minus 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 ஆகிட்ட.
Minus.
Minus to minus plus.
plus
Plus.
அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ், மாறுபட்டிருந்தால் மைனஸ்.
ப்ளஸ்.
அப்போ minus to minus plus into plus minus to minus minus to minus plus into minus minus to minus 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 to plus
Plus. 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 Minus. Minus. Minus.
minus. அப்போ அடையாளம் வந்து இந்த இடத்துல இருக்குது.
6 2 அது மூவி 2 6 போட்டேன். அடையாளம் ரெண்டும் மாறு ஒன்றா இருக்குது, அதில் ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். அடுத்த ஸ்டெப்புக்கு அடையாளம் ரெண்டும் மாறுபட்டிருக்கு, மைனஸ் 3 12 36. இது எக்ஸ் இருக்கா? இங்கே ஒன்றும் இல்லையா? இப்போ எக்ஸ் போட்டுங்க. இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ், ரெண்டு அடையாளம் ஒன்றா இருக்குது. 3 9. இப்போ எல்லா நம்பரும் கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது. ஆனால் ஈக்குவல் ரெண்டு கேன்சல் பண்ணால் அடையாளமும் ஒன்றா இருக்குது.
மாற்றணும்
நம்ம மாறினா தான் இதை கழிக்க முடியும். இதை ப்ளஸில் இருந்தால் மைனஸ் மாற்றிக்கிறோம், இதை கேன்சல் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே மாற்றினதுனால எல்லாத்துக்கும் மாற்றணும்.
மாற்றணும்.
ஒருத்தருக்கு மிட்டாய் கொடுத்தா எல்லாருக்கும் கொடுத்துருவோம்னா கோச்சிப்பீங்க இல்லையா? அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறோம்? அடையாளம் மாற்றிக்கிறோம். இதையும் கேன்சல் பண்ணிட்டோம், இது கேன்சல் 0. இப்போ பரீட்சையில் எப்படி எழுதுறோம் வந்து தேர்ஃபோர் எனவே root of இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டுக்கணும்.
X power
ஆன்சர் வந்து அதெல்லாம் அது நான் புக்கில் இதில். எனவே ரூட் ஆஃப் அதை நான் வர்க்கமுறை சொல்லுங்கள், படிப்பா.
x power 4 x power 4 minus 12x cube plus 42x square minus 36x
X power 4 minus 12 x cube plus 42 x square minus 36x plus 9 equal போட்டு பார் போட்டுங்க.
plus
ரெண்டு பக்கம் பார் போட்டு வர்க்கமூலத்தை எழுதிருங்க. ஆன்சர் சொல்லுங்கள்.
x square minus 6x plus 3 3.
X square minus 6x plus 3. Okay, thank you. இதில் யாராவது கிராஸ் பண்ணுறீங்களா? எதாவது புரியல, டவுட் ஏதாவது சொல்லுங்கள். நீங்களாக போட்டால் தான் புரியும். வீட்டில் போய் இதே போட்டு பார்க்கணும். மைண்டில் ஏறுற வரைக்கும் இந்த கணக்கை என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும்.
போட்டு பார்க்கலாம்.
போட்டு பார்த்தா தான் வரும். ரொம்ப ஈஸியான கணக்கு. 5 மார்க்கு முத்தாள்ளிடலாம். அப்படியே போகிறீங்களா? இன்னொரு கணக்கு நடத்தவா? ஆ, கிளம்புறீங்களா? கிளம்புங்க. அழைச்சி போகிறீங்களா?